ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வாருங்கள்.
வந்துவிட்டேன்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம், இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களுக்கு எல்லோருக்கும் உங்களுக்கும் வணக்கம். எப்படி என்ன நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் வந்திருக்கிறேன்.
<laughs> நல்ல விடுமுறையாக வேற.
கிறிஸ்துமஸ் எல்லாம் முடிச்சு பட்டாசெல்லாம் கலத்தி பலகாரம் எல்லாம் சாப்பிட்டு
ஒரே கொண்டாட்டம் தானே இப்ப.
நண்பர்கள் குடும்பம் உறவினர்கள் விட்டு எல்லாம் போட்டு அப்படியே வந்திருக்கிறேன்.
ம் ம் ம்
வேற என்ன அப்ப நீங்களே பிடிக்குமா?
ஓ, நான் நல்லா இருக்கிறேன்.
என்னென்ன ஒரே விமானம் விபத்தா தான் கிடக்குது என்ன?
அதுதானே பாருங்க, பிரித்தானியாவில் நிறைய விமானங்கள் ரத்து செய்யப்படுகின்றன.
அதுதானே.
நோர்வேலையும் ஒரு விமானம் பறக்கும் போது அவசர அவசரமாக தரையிறக்கப்படுகிறது.
அது தென்கொரியா விமான விபத்து நடந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளேயே நோர்வேல அந்த விமானம் ஒன்று பறக்க போயிட்டு திடீரென்று இறக்கி இருக்கிறாங்க. அப்புறம் கனடாவிலேயும் விமானம் பறந்து கொண்ட நேரம் தீப்பற்றி எரியுது.
ம் இதுக்கு முதலும் பல விமான விபத்துகள் பற்றி பேசினோம்.
என்னன்னா சரியான பயமா தான் கிடக்கு. ஆ சரி, அந்த செய்திகளோடு இன்றைக்கு படிப்போம்.
ம்
வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தென்கொரியாவில் சுவருடன் மோதி தீப்பற்றிய விமானம் நூற்றி எழுபத்தி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு, இருவர் உயிருடன் மீட்பு என்கின்ற செய்தி இன்றைக்கு புகைப்படத்துடன் சோகமான செய்தி வந்திருக்குன்னா, குறிப்பாக இந்த தென்கொரிய விமான நிலையத்தில் தரையிறங்கிய பயணிகள் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க.
ம் ம்
தரை இறங்கி மதிலோட போய் மோதி இருக்குன்னா தாய்லாந்து பேங்காக்ல நகர்ல இருந்துதான் நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள் மற்றும் ஆறு விமான உத்தியோகஸ்தர்கள் உட்பட நூற்றி எண்பத்தோரு பயணிகளுடன் முவான் விமான நிலையத்தில் தரங்கிற இறங்கிய அந்த விமான சேவை பாத்தீங்கன்னு சொன்னா, எந்த விமான சேவை என்று சொன்னா ஜேஜு ஏர் விமான சேவை நிறுவனத்தால் ஏற்படுத்தப்பட்ட வந்த பதினைந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த போயிங் எழுநூற்று முப்பத்தேழு டேஸ் எண்ணூறு விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாயிருக்குன்னா, என்ன காரணம் என்று சொன்னால் பறவை ஒன்று முட்டுப்பட்டதாமண்ணா, மற்றது மோசமான காலநிலை என்பன விபத்து காரணமாக இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது.
ம் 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 சரி, எப்படியோ விபத்துகள் நிறைய பதிவாயிட்டு இருக்கு அண்மை காலத்தில்.
உம் மோசமான காலநிலையும் தான். நான் என்ன எல்லா எல்லா உலக நாடுகளையும் பனிமூட்டம் அது இருக்கு.
ம்
கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும். என்னென்ன இனி பறக்கிற விமானங்கள் எல்லாம் நாட்டை மாற்றியமைப்பதற்கு அரசு அதிகாரிகள் எதிர்ப்பாம், மாறுவதற்கு தயாரில்லை எனில் அவர்களையும் மாற்றுவோம் அமைச்சர் சுனில் ஹந்துனுத்தி தெரிவித்த செய்தி, விசனம் தெரிவித்த செய்தி இன்றைக்கு வந்திருக்கின்றன.
ம் ம்
அதாவது கடந்த அரசாங்கத்தால் எடுக்க எடுக்கப்பட்ட பல தீ தீர்மானங்களை மாற்றியமைக்க வேண்டியிருக்கிறதாம். ஆனால் எமது அந்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு அதிகாரிகள் எம்முடன் தர்க்கம் புரிகின்றனர்.
ஆஹா
மாற்றத்தை விரும்பாத மக்களுக்கு தற்போது மாற வேண்டி ஏற்பட்டுள்ளது. அவர்கள் மாறுவதற்கு தயாரில்லை எனில் அவர்களையும் நாங்கள் மாற்றி எமது இந்த பயணத்தை முன்னெடுப்போம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ, அதிகாரிகள் சொல்றது கேட்க இல்லைன்னா நாங்கள் கேட்கிற அதிகாரிகளை நியமிப்போம் என்று சொல்றாங்களே.
ஆ என்று சுனில் ஹந்து நெத்தி தெரிவித்த செய்தி வந்திருக்குன்னா, நாற்பத்தைந்து வீதம் வரி அறவிடும் அளவுக்கு அரிசி அதி சொகுசு பொருளா?
ம் ம் சரி சரி சரி. ம் ம்.
அரசாங்கத்தின் பிரதான எதிர்கட்சி கேள்வி கேட்டிருக்கு.
ஓ, அதான் அரிசிக்கான வரியை குறைத்தால் அரிசியை இதை விட விலை குறைவாக விற்பனை செய்ய முடியும். அப்படி தருவோம் இப்படி தருவோம்னு சொன்னீங்க, பார்த்தா இப்ப அரிசியின் விலை அதிக மேலேயா இருக்கு வளமையை விட என்று குற்றம் சுமத்துறாங்க.
உம் அதான் அரசியல் பழிவாங்கல்களை எமது அரசாங்கம் செய்யாதாம் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்த செய்தி வந்திருக்கணும்.
என்னன்னா இந்த அதிகாரிகள் விஷயத்துல அரசியல் பழிவாங்கல் அப்படின்றத இந்த அரசாங்கமும் செய்கிறது, நாங்கள் எதிர்பார்க்கல இந்த அரசாங்கம் செய்யும் என்று என்று சில பேர் சொன்னார்கள் வெளிப்படையாக.
செய்கிறது ஆ அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க என்னன்னா, மக்கள் வழங்கிய ஆணையை பலவீனப்படுத்த இடமளியோம் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வடகல தெரிவித்த செய்தி வந்திருக்கண்ணா.
ம் ம் ம்.
வடகிழக்கை முன்னேற்றுவது எமது நோக்கம். யார் சொல்லியிருக்கிறாங்க இது? யார் சொன்ன நினைக்கிறீங்க?
நீங்க சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும்.
சீனா சொல்லியிருக்கு, சீன தூதுவர் சொல்லியிருக்கிறார்
ஆஹா, அப்ப இலங்கை இந்த வடக்கு கிழக்கை முன்னேற்றுவதுதான் தங்களுடைய இலக்கு. ஆஹா,
நோக்கம் என்று சீன தூதுவர் கி சென்ஹாங் தெரிவிச்சிருக்கிறார்.
சரி சரி.
திட்டமிட்ட சதி செயற்பாடுகளில் ஈடுபடுகிறாரா நாமல் குமார, சந்தேகம் வெளியிடுகிறது பேராயர் இல்லம் என்ற செய்தி வந்திருக்கு.
ம் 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 ம்
அதாவது இந்த ராஜபக்சர்களின் நிழலான நாமல் குமார என்ற நாமல் என்ற நபர் பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை மீது மிக மோசமான அவதூறுகளை பரப்பியிருக்கிறார்.
ம் ம்
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடமளிக்கும் வகையில முன்னாள் ஜனாதிபதிகளை கொலை செய்ய முயற்சி முயற்சிப்பதாக கூறி நாலக்கடி சில்வா என்ற போலீஸ் அதிகாரி சிறை செல்ல இவரே காரணமாக இருந்தார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்லுதுன்னா.
ம் ம். மற்றது மஹிந்த ராஜபக்ச அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்த அதிகாரி ஒருவரும் விசாரிக்கப்பட்டு வர்றார்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா
என்ன அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு. அப்படி சில பேர் மீது விசாரணைகள் ஆரம்பமாக இருக்கின்றன.
அருமையா இருக்கு. என்ன கைதுகளும் இடம் வருமோ?
ம், என்ன தெரியல, விசாரணைக்கு சிஐடிக்கு வாங்கணும் எல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க.
ஆ கூப்பிட்டிருக்காங்க.
ம்,
சஜித் ரணில் இணையாவிடின் பங்காளிகள் ஆதரவும் பறிபோகுமாம் திசாத்தநாயக்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஆஹா,
இந்திய உயர் ஸ்தானிகர் நிலையத்தில் இரங்கல் பதிவேடு என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. காலஞ்சென்ற இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் இருக்கிறார் தானே கலாநிதி மன்மோகன் சிங், அவர் மறைவை முன்னிட்டுத்தான் இன்று திங்கட்கிழமை முதல் கொழும்பில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகரத்தில் இரங்கல் பதிவேடு திறந்து வைக்கப்பட உள்ளதாக சொல்லப்பட்டது.
ஆமாம். ம், சரி.
மாகாண சபைகளுக்கான தேர்தல் விரைவில் நடத்தப்பட வேண்டுமாம் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம்,
அதே போல புத்தாண்டில் ஐக்கிய மக்கள் சக்தியில் புதிய மாற்றங்களாம் நளின் பண்டார தகவல்.
ஆஹா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மற்றது அந்த பிரதமர்கிட்ட முறையிடலாம் தமிழ் மக்கள் ஆங்கிலத்தில் அப்படியான ஒரு சர்வீஸ் சிஸ்டம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்களாம்.
ஆ அப்படியோ?
மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கும் பிரச்சனைகளுக்கான தீர்வை வழங்குறதுக்கும் தமிழ் பேசுகின்ற மக்கள் தங்களுடைய முறைப்பாடுகளை ஆங்கில மொழியில பிரதமர் ஹரிணிட்ட முன்வைக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
பதினான்கு கோடி ரூபாய் கொள் கொக்கையினுடன் வெளிநாட்டு பிரஜை ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்
நேபாளத்துக்கு போயிருக்கிறார் ரணில் ஐயா.
ம்
இந்தியாவிலிருந்து அப்படியே நேற்று நேபாளத்துக்கு விஜயம் மேற்கொண்டார்.
ம்
அப்படியே நிற்கிறாரு. நான் கோட்டு சூட்டு கோட்டு சூட்டுல அந்த குளிருக்கு அந்த இது மாதிரி எல்லாம் போட்டு கூலிங் கிளாஸ்லாம் அடிச்சு சும்மா டிப் டப்பா நிற்கிறார்.
ஆஹா,
பக்கத்தில் அவருடைய மனைவியும் நிற்கிறாங்க, கூட படிச்சுக்க நவையும் நிற்கிறா, பாதுகாப்பு அதிகாரிகள் நிற்கிறாங்க.
சரி. ம்
ம் சகல மாணவர்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க வேண்டுமாம் என்ற செய்தியும் வந்திருக்கணும்.
ம்
இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா, இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இந்தியா அமெரிக்கா உன்னிப்பாக அவதானித்து வருவது போல் அனுரவின் சீன விஜயத்தில் மேற்குலகம் தீவிர கவனமாம்.
ம்
மேற்குலகம் தீவிர கவனமாம். ராஜபக்சர்களின் சீன ஆதரவு கொள்கை தொடர்பிலும் சுட்டிக்காட்டு.
ஆ, இந்தியா கவனிக்கிற மாதிரி வேற உலக நாடுகளும் கவனிக்கின்றன.
எப்படி இருந்தா தெரியும் தானே? ஆ, ராஜபக்சர் காலத்தில் சீனா எப்படி இருந்தாலும் தெரியும் தானே?
ம் ஆஹா.
ஆ, அதையும் சுட்டி காட்டி இருக்கிறாங்களாம்.
ம்
இந்திய அதாவது ராஜபக்சர்களின் சீன ஆதரவு கொள்கை தொடர்பிலும் சுட்டிக்காட்டான்.
ம் ம் ம்
இந்திய சீனாவுடன் சம அளவில் உறவுகளை பேண வேண்டிய நிலை இலங்கை கொண்டு என தமிழகத்தில் ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கிறார் அண்ணா.
ஆஹா ஆஹா
பிறகு கடற்றொழில் அமைச்சரின் சூடான பேச்சு நமது மீனவர்களுக்கு கொள்ளிதான் வைக்குமா தமிழகத்தில் ரவுப் ஹக்கீம் தெரிவித்திருக்கிறார்.
ஆஹா ஆஹா.
ரவுப் ஹக்கீம் அடிக்கடி இந்தியாவுக்கு போயிட்டு வர்றது தானே?
போயிட்டு வாரார். வீரத்தனமா பேசுனது பிள்ளை என்று சொல்லியிருக்கேன்.
ஓ அதான் வடக்கையும் கிழக்கையும் முன்னேற்றுவதை நோக்கமாம் சீன தொடர்பில் என்கிற செய்தி வந்திருக்கு.
ஆஹா. ம் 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 ம்
தனது பயணத்தின் போது சீனாவுக்கு அனுர விசேட செய்தி வழங்குவாராம்.
ம் ம்
அரிசி இறக்குமதி வரியூடாக அரசு ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் பெற முயற்சியா ஒளிபராகுமா?
ம் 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 ஆ, அதாவது மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறோம் அரிசியை இறக்குமதி செய்ய வழிகிட்டு பார்த்தா அவங்களாம் வருமானம் பார்க்குறாங்களாம் வரி வரி மூலமாக.
ஆ ஓ வரி மூலம் வருமானம் வரி மூலமா கோடி ரூபாய் வருமானம் பெற முயற்சியா?
ம் ம் ம்
ஆனா வெறுகல் பாலத்தில் வேனும் காரும் மோதுண்டதுல பத்து பேர் படுகாயம்.
ம் ம்
அதே போன்று தென்கொரிய விமான நிலையத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு இதிலேயும் வந்திருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் மக்களின் நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் காணிகள் அபகரிப்பாம்.
ம்
வனவள அது திணைக்களம் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று ரவிகரன் எம்ஏ சொல்லியிருக்கிறார்.
சரி.
இது பொதுவாக நடக்கிறதா வடக்குல என்ன வடகிழக்குல நடக்குதுதானே.
ம் ம் ம்
மியன்மார் அகதிகளை சந்திக்க அனுமதிக்கவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஜனாதிபதியிடம் கோரிக்கை. பாதுகாப்பு படைகளை நவீனமயமாக்க திட்டமாம்.
ம்
அதிகபட்ச முயற்சிகள் முன்னெடுப்பு பாதுகாப்பு செயலர் தெரிவித்த செய்தி வந்திருக்கிறார்.
ம் ம் ம்
அடுத்தடுத்த தோல்விக்கு தோல்விக்கு முன் ரணில் சஜித் இணைவார்களா என்ன செய்தி?
ம் ம் ஆ ஆ ஆ
அடுத்தடுத்த தோல்விகள் தான் இவங்களுக்கு. ஆனா என்ன மாதிரி சேர்வாங்க போய் ஒரு இதுதான் என்ன கேள்விக்குறிதான் கஷ்டம்.
போற போக்க பார்த்தா சேர்ற மாதிரியும் தெரியல. கடந்த காலம்
ரணில் ஐயா அரவணைத்து போனாலும் சைத்தன்னா போக மாட்டார்.
சேர்றதுக்கு ஐடியாவே இல்லைன்னு சொன்னார். என்ன தலைமைத்துவ பதவியை விட்டு கொடுத்தா சேர விருப்பம் என்று சொன்னார்.
வேற விருப்பம் அந்த விட விடுவே
அதாவது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைமைத்துவ பதவியை விட்டு கொடுத்தா ரெடின்னு சொல்லியிருந்தார்.
அவர் விடுவாரா? சார் விட மாட்டாரே.
இப்படித்தான் விடுவோம் விடுவோம் என்று சொல்லி இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை இருக்குதானே, அதை ரத்து செய்வாங்க, இல்லாம செய்வாங்க.
ஓ
பிரதமருக்கு அதிகாரம் வழங்கப்படும், நாடாளுமன்றத்தினூடாக நாடு நிர்வகிக்கப்படும், பிரதமருக்கு நிறைவேற்று அதிகாரம் வழங்கப்படும் என்று கடந்த நிறைய காலமா பேசிட்டே இருக்கிறோம். இந்த அரசாங்கமும் சொல்லிக் கொண்டிருக்கு.
ஓ
புதிய அரசியலமைப்பு எழுதுறாங்க தானே, அதுல பிரதமருக்கு கூடுதல் அதிகாரங்களை வழங்கி பிரதமருக்கு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட பிரதமர் அதிகார ஆட்சி முறைமையை கொண்டு வந்து ஜனாதிபதிக்கு அப்படி நிறைவேற்று அதிகாரம் இல்லாமல் செய்யப்படுற ஒரு முறைமையை புதிய அரசியலமைப்புல கொண்டு வர போறதாக சொல்றாங்க.
ஓ அடடா சொல்றாங்க.
இதுவும் நடக்குமோ தெரியல, பார்ப்போம்.
அனுரா இருக்கிற ஜனாதிபதி மனது தானாக எனக்கு வரைக்கும் அது நடக்குமா?
என்னன்னு தெரியல.
பாப்பா என்ன வரது.
சரி. ம்.
சரி, நான் போட்டு வரேன்.
நன்றி.
பை, டாடா.
பேப்பர் படியன் போறா.